போட்டு டெல் பண்ணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி சின்னசாமி தோட்டத்துக்கு பூ பறிக்க தான் வந்திருக்கோம்.
எப்பா பூ பறக்கணும்ப்பா, பூ பறக்கிட்டு பார்த்துக்கலாம் வாங்கப்பா, பறக்குங்கப்பா. டைம் ஆச்சுப்பா.
பூ கொஞ்சம் ஓரளவு தான் இருக்குது.
பூ பறிங்க.
நாங்கள் வரவே 7 மணி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பூ பறிச்சிட்டு இருந்தோம். அவங்க அந்த சைடு நேரம், நாங்கள் அந்த சைடு நேரம். புளிய மரம் ரெண்டு இருக்கா, மூணு. கொடிக்காய் மரத்தில் கொஞ்சம் காய் விழுந்துருச்சு. மழை பெஞ்சதுனால நிறைய பூ இது பண்ணல. ஸோ இருக்குது பிஞ்சு பழமெல்லாம் பாருங்க. அப்புறம் பார்த்தா
தொடக்கூடாதுப்பா.
பூவெல்லாம் இங்கே பாருங்க, பிஞ்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மழை பெஞ்சதுனால கருப்பாயிடுச்சு.
குருவி முட்டைப்பா, பட்டாம்பூச்சி முட்டை விடு.
கை தொடாதீங்கப்பா. அப்படியே ஒரு செடியில் வந்துட்டு சின்னதாக ஒரு குருவி முட்டை இருக்குது, பார்க்கலாம்.
சித்தப்பா அப்படியே பிரிஞ்சு வருவாங்க.
தள்ளுங்க, இங்கே இருக்கா? கை தொடக்கூடாது, கண்டுபிடிச்சிரும். பாருங்க, இதான் அந்த புறாவோட முட்டை.
குருவி
மல்லிகைப்பூ செடியில் கட்டியிருக்கு.
குருவி.
குருவி குருவி புறா இல்லையாம்ப்பா, குருவி ஆம்பா, குருவி முட்டை. அதை பறிக்காச்சு. அந்த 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 தோட்டத்தில் நேற்று பறக்கினதே நிறைய பூ விட்டுட்டாங்க. பாப்பா பாப்பா பாய் சொல்லு. எங்கே பார்க்கவே இல்லை.
எங்க முட்டை காணோம்.
நேற்று பிறக்கணும் பூ நிறைய மலர்ந்ததுனால கை வைக்காதீங்க மணி.
ம் பண்றாங்கடா.
இப்போ சொல்லுங்கப்பா. ஹாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுங்கன்னு சொன்னா ஆட மாட்டாங்க.
நம்மளுக்கெல்லாம் யாரும்.